எப்படி போர்க்களத்துக்கு போறாங்க? நம்ம டென்ஷன்ல உயிரா வாழ்வா சாவான்னு போவோம். அவங்க போய் தாத்தாட்ட போறாங்க. அவங்க தாத்தா பேர் என்ன? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு. தாத்தாட்ட போய் கேட்கறாங்க, தாத்தா நான் தான் போர்க்களத்துக்கு போறேன் ரசூலுல்லாவோட, எனக்கு நல்ல அழகா என்ன, எனக்கு ஒண்ணு இல்ல அவங்கள்ட்ட போடுறதுக்கு, அவ்வளவு வறுமை அவங்கள்ட்ட. தாத்தாட்ட வந்து ஒரு மாலை கேட்கறாங்க. அந்த மாலை வந்து யமன் நாட்டு முத்தால செஞ்ச ஒரு மாலை, அழகா போட்டுக்கொள்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த ஹதீஸ் புகாரில வருகுது. எப்ப இந்த செய்தி வருகுதுண்டா, இந்த செய்தி இது எப்ப இந்த சம்பவம் நடக்குதுண்டா, ஹிஜாபுடைய சட்டம். ஹிஜாபு சட்டம் என்னன்னு தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் முழுக்க மறைக்க சொன்னான், மத்த பெண்களுக்கு இல்ல, முழுக்க மறைச்சிடணும், ஃபுல்லா கருப்பு, அடையாளம் தெரியக்கூடாது. அதான் ஹிஜாபு சட்டம் பண்றான் ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்களுக்கு. மறைச்சிட்டு ஹவுதஜ் அப்படின்னு ஒரு பொட்டி இருக்குது, இந்த பெட்டிக்குள்ள ஏறிடுவாங்க. ஏறினா பெட்டியை தூக்கி ஒட்டகத்துல வைப்பாங்க, நாலு மூலையில தூக்கி போட்டு வைப்பாங்க. ஏண்டா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் வந்து திருமணம் முடிக்கலாம் இன்னொரு ஆளுக்கு, அவங்க உம்மாமார்களா மாறிட்டாங்க. எனக்கு அவங்க தாய், உங்களுக்கு தாய், அதனால யாரும் தப்பா பாத்திரக்கூடாது, அது நடக்கக்கூடாது என்பதற்கு பிற்காலத்தில் இந்த சட்டம் வந்துச்சு. உம்மஹாத்துல் முஃமினீன்னு சொல்லுவோம். இப்ப ஆயிஷா நாயகி முழுக்க மறைக்கப்பட்டாச்சு, கருப்பு ட்ரெஸ்ல மறைக்கப்பட்டு ஃபுல்லா டோட்டலா மறைக்கப்பட்டு போறாங்க. இப்ப உங்களுக்கு தோணும், அவங்க எதுக்கு இந்த பெண்டன் கேட்டாங்க, எதுக்கு இந்த மாலை கேட்டாங்க? அங்க போய் கூடாரத்துல இருக்கிற நேரம் பெருமானாருக்கு ஆயிஷா நாயகி எவ்வளவு அழகா இருந்திருப்பாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணுங்க. எதுக்கு எப்படி நிக்கிறாங்க? இன்றைக்குள்ள மனைவிமார்களே, உங்க கணவர் வர்ற நேரம் அதுக்கென்று நீங்க ரெடி ஆகி, அதுக்கென்று நீங்க அவர் இதை ரசிப்பாரு, அவர் எதை ரசிப்பாரு, அவர்கிட்ட அதை கேட்க வைக்கப்படுறீங்க. எதையெல்லாம் பேச வெக்கம் இல்லையோ, அதாவது வெக்கப்பட வேண்டிய இடத்துல வெக்கப்படணும் தாய்மார்களே. எப்படி நாங்க அப்படி நிக்கிறது? அதுதான் இஸ்லாம். பெருமானார் என்ன சொன்னாங்க? ஹைருன் நிசா, பெண்களில் சிறந்தவ யாரு தெரியுமா? இசா நலர்த்த இலைஹா சர்ரத்துக்கு, நீங்க அவ பாத்தீங்கன்னு வைங்க, அப்படி ஆசை, அவ்வளவு சந்தோஷப்படுத்துவாங்க. அந்த ஒரு பார்வை உங்களை சந்தோஷப்படுத்தும். ஒரு ஆணுடைய பிரச்சனை களைஞ்சு போயிரும். அந்த அளவுக்கு உங்களை செல்லமா. இன்னும் சொல்றேன் கேளுங்க, ஒரு பொம்பளையோட பேச்சு ஆம்பளையோட பேச்சு வித்தியாசம். ஆம்பளை என்னன்னு கேட்பான், பொம்பளை என்னன்னு ஒரு குழஞ்சு பேசுவான். ஆம்பளை குழஞ்சு பேசினான்னு வராது. இன்றைக்குள்ள பெண்கள் கணவன்மார்களோட, உங்களுக்கு கணவன்மார்களோட வாழ்ற வாழ்க்கையில அல்லாஹ் உங்களுக்கு தந்த கிஃப்ட் என்ன? குழஞ்சு பேசுறது. இந்த குழஞ்சு பேசுறது எப்படி பேசுறாங்கன்னா வேற ஆம்பளையோட தான் பேசுறாங்க. சொல்லுங்க, அவர் இல்லையே, அவனுக்கு ஓ நல்லா பேசுறான், அவன் மாப்பிள்ளையோட எடுத்து தெரிஞ்சு பேசுறான். இஸ்லாம் என்ன சொல்லுது? வலா தஹ்லவுன பில் கவுல், பிற ஆண்களோட குழஞ்சு பேசுறாதீங்க, கவர்ந்துருவான், உங்களை குறி வச்சிருவான், உங்களை டார்கெட் பண்ணிருவான். இதெல்லாம் தடுக்குது. உங்களுக்கு படம் என்ன சொல்லி தந்துச்சு? குழஞ்சு பேசுமா, அடுத்தவனோட முன்னாடி இப்படி நடமா, வீட்டுல போனா சண்டை பிடிமா. இதுதான் இந்த சித்தாந்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்களே, நான் பேசுற இந்த விஷயங்களை எல்லாம் ஹதீஸ்ல இருந்து பேசுறேன், குர்ஆன்ல இருந்து பேசுறேன். நீங்க ரெடி ஆயினீங்களா?
அந்த சித்தத்தை உண்டா இந்த சித்தாந்தத்தை உண்மையா சொல்ல போனா நம்ம எல்லாம் ஹோமோன்ஸ் அப்படின்னா என்ன? எங்களுக்குள்ள அந்த ஹோமோன் வரணுமா? சிந்தனையே இல்லைண்டா இல்லறம் இல்லை. அதுதான் அந்த சிந்தனை வரணுமா இருந்தா அந்த ஹோமோன் சுரக்கணும். உங்களுக்கு புள்ள கிடைக்குதுன்னு வைங்களேன், நீங்க புள்ளைக்கு வந்து பால் கொடுக்குறீங்க, அந்த பால் எப்படி உருவாகுது? ஆக்சிடோசின் சில ஹோமோன்ஸ் இருக்குது. அந்த ஹோமோன் சுரக்கிற நேரத்துல அன்பு கூடுது, அந்த அன்புல பால் வருகுது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஹோமோன். ஆம்பளைக்கு டெஸ்டோஸ்டெரோன் ஹோமோன் இருக்குது, பொம்பளைக்கு ஈஸ்ட்ரஜன் ஹோமோன் இருக்குது. இதெல்லாம் நல்ல வலுப்பட்டாதான் உறவு நல்ல மேம்படும். அப்படி வர்றதுக்கு ஆணும் பெண்ணும் விளையாடணும், அவங்க செல்லமா விளையாடணும்.